மனசை மாத்திரம் விட்டுறாதீங்க. உங்கள் மனசில் எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், எனக்காக அவர் தீவிரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆண்டவர் கானாவூரில் என்ன சொன்னார்? என் வேலை இன்னும் வரவில்லைன்னாரு. அந்த காரியம் நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் டக்குன்னு வேலை வந்துருச்சு. அல்லேலூயா. எத்தனை மணி நேரம் ஆச்சுன்னு தெரில. ஒருவேளை அவங்க வந்து சொல்லும்போது தொட்டியில் திராட்சரசம் காலியாக இருக்கலாம், அந்த ஜக்குகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கும். அதுதான் ஆண்டவருடைய வேலை. அவருடைய வேலை வந்து ஜக்குலையும் காலியாகட்டும். எல்லா பேரும் டம்ளரில் வச்சுருக்காங்கல்ல, இப்போ பாதி குடிச்சிட்டு பாதி பாயசத்தோட இன்னும் ஒரு கரண்டி ஊற்றுங்கன்னுவாங்க. இன்னொரு கரண்டி அந்த பாதி டம்ளர் பாயசத்துலேயே இன்னொரு கரண்டியை வாங்கி அப்புறம் குடிப்பாங்க. நான் நினைக்கிறேன், அந்த பழைய ரசத்தோடு இந்த புதிய ரசத்தை ஊற்றியிருந்தா அந்த முழு ருசி தெரிஞ்சிருக்காது. ஆண்டவருடைய வேலை வரட்டும்னு ஆண்டவர் சொன்ன காரணம் என்னென்னா, இந்த ஜக்கில் கொண்டு போய் ஊற்றுனாங்கல்ல, அதெல்லாம் காலியாகணும். அவன் டேபிளில் வச்சுருந்தான்ல, அதெல்லாம் குடிச்சு குடிச்சு காலியாகணும். எல்லாருமே டம்ளரை காட்டணும், கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு. அங்கேருந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கொஞ்சம் வெயிட் வெயிட் வெயிட், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. ஒரு ஒரு டேபிளில் இருந்து சொல்லியிருப்பாங்க, இல்லை கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு. எல்லா டேபிள்லையும் எல்லாரும் டம்ளரும் காலியாகிறதுக்காக தான் கர்த்தர் வெயிட் பண்ணார். எல்லா ஜக்கும் காலியாகணுன்றது தான் கர்த்தர் வெயிட் பண்ணார். ஏன்னா ஏதாவது ஒன்றை சேர்த்து செஞ்சோம்னா ருசி மாறிடும், மகிமை வேறு இடத்துக்கு போயிடும். பாதி டம்ளரில் பாதி ரசம் வாங்கினா ருசி வந்து கெட்டு போயிடும். இப்போ எல்லா டம்ளரும் காலியாக இருக்கும்போது திராட்சை ரசம் ஊற்றுனாதான் அந்த ஃபுல் டேஸ்ட்டும் தெரியும். இதுதான் என் பிந்தின ரசம், மகிமை உள்ளதாக இருக்குதுன்றதை சொல்லணும். அல்லேலூயா. அதனால் நீங்கள் காத்திருக்கிற காரியம் வீணாக போகாது. ஆண்டவருடைய வேலை சடனாக வரும். உடனே டக்கு புக்கு டக்கு புக்குன்னு நடந்துடும்.